சொல்லிட்டு நான் கடந்து போகிறேன். பென்யமீனாகிய கூஷ் என்பவருடைய வார்த்தைகள் நிமித்தம் தாவீது கர்த்தரை நோக்கி பாடின சிகாயோன் என்னும் சங்கீதம். அவர் சொல்றார், என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். ஆனால் இப்ப ஒரு பெரிய நம்பிக்கையை ஆண்டவர் மேலே சங்கீதக்காரனாகிய தாவீது வைத்திருந்தான். நீங்க அவருடைய சங்கீதம் முழுவதும் நீங்க படிச்சீங்கன்னா மேலே எப்பவுமே சங்கீதம் படிக்கும்போது அந்த சங்கீதத்தை யார் எழுதுனாங்கன்னு முதல்ல பார்க்கணும். நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க சங்கீதத்தை. அதுல முக்-, மெது-, சில, சில சங்கீதம் வந்து பேரே போடாம இருக்கும், சில சங்கீதம் பேர் போட்டிருக்கும், சில கோராகின் புத்திரன் போட்டிருக்கும், சில இன்னும் யாரோ அப்படி போட்டிருக்கும். அதில் ச-, விசேஷமா தாவீது எழுதின சங்கீதத்தை நீங்க வாசிக்கும் போது சில மோசேயின் ஜெபம்னு போட்டிருக்கோம், இப்படி போட்டிருக்கோம். இந்த சங்கீதத்தில் சொல்றார், என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்க இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்பு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. நான் உண்மைதாம்மா நம்பி இருக்கிறேன். காலைல ஆராதனையில பாடணும் இல்லையா, உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படலை. தேவனை நம்பி வந்த பிள்ளைகள் எல்லாம் கவனிங்க. திரும்ப நான் சொல்றேன், அடுத்து பிரசங்கத்தில் நான் சொல்ல போற சில வார்த்தைகள் உங்களுக்கு சில கடினமா இருக்கும். ஆனா உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபம் மாத்திரம் அல்ல, அவர் உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆ, ரெண்டாவது பாருங்க, நாலாம் வசனத்தை வாசிங்களேன். என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டது உண்டானால். காரணம், சில நேரங்களில் எனக்கு அன்பானவர்களே, நாமும் சில தவறுகளை செய்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? நாமும் சில தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது சத்துருக்கள் நமக்கு விரோதமா வராங்க. தாவீது நல்லா தான் ஆட்சி செய்திருந்தார். ஆட்சி செய்யும் போது அவருக்கு ஒரு டவுட் வந்துச்சு. என்ன டவுட்னா, இந்த யூத ஜனங்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நம்ம ஜனங்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி எண்ண ஆரம்பிச்சிட்டார். எண்ண ஆரம்பிச்சோன்னே இது கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் ரொம்ப, அதாவது எப்படின்னா கோபமா வந்துச்சு. ஏன்னா அவர் தான் நம்மை பெருக செய்கிறவராய் இருக்கிறார், அவர் தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். உடனே கோபம் மூண்டு மூணு காரியத்தை ஆண்டவர் தாவீதுக்கு முன்னாடி வைக்கிறார். அப்போ அப்பதான் தாவீது கடைசியா தேவ சமூகத்தில் தன்னை ஒப்பு கொடுக்கிறான். அப்ப என்னன்னா சொல்றான் பாருங்க ஒரு வார்த்தை, என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்தது. நம்ம நிறைய பேர் ஏமாத்திருக்கலாம், நம்ம நம்பினவங்களை மற்ற காரணம் ஏமாத்திருக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆண்டவர் ஞாபகப்படுத்தும் போது அறிக்கையிட்டு ஜெபிக்கிற வேளையில கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசியா வசனம் ஒன்று இருக்குது. ஆ, பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம். ஆமா, செம்மையான இருதயம். தேவனை உண்மையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஜபனா கூட சரி, சில பேருக்கு ஒரு மாதிரி சலிப்பா பேசுவாங்க. சில பேர் வேத வாசன வசனம்னா சும்மா ஒரு சலிப்பா இருக்கும். ஆனா வேதம் சொல்லுகிறது, தேவ சமூகத்துல செம்மையான இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் ஆஸ்வதிக்கிறவரா இருக்கிறாராம். ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. அவர் தான் கர்த்தர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, தேவன் நீதியுள்ள, நல்லா கவனிங்க, அவர் பாரபட்சமுள்ள தேவன் இல்லை. ஒன்று பேதுரு புஸ்தகத்துல பேதுரு ரொம்ப அழகா சொல்றார். எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் இந்த வசனம். ஒன்று பேதுரு புஸ்தகத்துல கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அப்போஸ்தலனாகிய பேதுரு ரொம்ப அழகா சொல்றாரு, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். வாசிங்க, ஒன்று பேதுரு புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்திலே பதினேழாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாய் தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள்.
அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துகளாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே.
கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
ஆமா, அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியையின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாய் தொழுது கொண்டு வருகிறபடியினாலே இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவு பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். அழகா சொல்றார் பேதுரு. எதனால மீட்டார் நம்மள? பொன்னினாலும் வெள்ளினாலும் மீட்கல, தம்முடைய வெளியேற பெற்ற ரத்தத்தை கொடுத்து கர்த்தர் நம்மை மீட்டிருக்கிறார். சில பேருக்கு அந்த உணர்வே இல்லை. போராட்டம் வரும்போது, பிரச்சனை வரும்போது, பாடுகள் வரும்போது நம்ம நினைச்சு பாருங்க, எப்படியெல்லாம் நம்ம இருந்தோம், இன்னைக்கு கர்த்தர் நம்மளை எப்படியெல்லாம் மாற்றி கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம அதை நினைக்கல. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவனவன் கிரியையின்படி நியாயம் தீர்க்கிற தேவனை நம் பிதாவாய் தொழுது கொண்டிருக்கிறபடினாலே. அப்ப அவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் இந்த வசனத்துல, ச-, தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார், அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயுத-, ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப நாள்தோறும் பாவிகள் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். ஒருவேளை நம்ம பாவம் செய்யணும்னா, மற்றவர்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தா, மற்றவர்களுக்கு தவறு செய்திருந்தா, மற்ற காரியத்துல நம்ம ஏதாவது செய்திருந்தா தேவ சமூகத்துல மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிற வேளையில் ஜெபன் ஜெபத்தை நம்ம கேட்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? பதினேழாம் வசனத்தை வாசிங்களேன்.
நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி
நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
உன்னதமான கர்த்தருடைய நாமம் கீர்த்தனம் பண்ணுவேன்.
அவருடைய நீதியின்படியே துதித்து. தேவ நீதி என்ன நமக்கு எல்லாம் தெரியும். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அஹ், ஞானஸ்தானம் என்று தேவ
நீதி.
நீதி. இது ஒழுங்கு ச- சில காரியங்கள்லாம் இருக்குது. நம்ம அந்த நீதியை நிறைவேற்றும் போது தான் கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஆமா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். நான் நேரா தேவ செய்திக்கு நேராக நான் கடந்து போகிறேன்.